நல்ல மழை. நம்ம ஊர் ஏர்வாடியில் மழை அடிக்கையா இல்லையா, பக்கத்து ஸ்டேட்டான கேரளாவில் நல்ல மழை.
யார் லைனில் இருக்கான்னு தெரியல. அப்பா, நல்லா மழை பெய்யுது கேரளா. நனைஞ்சாச்சு கொஞ்ச நேரத்தில். ஹாய், யாரெல்லாம் லைனில் இருக்கா பார்ப்போம். மழையை பார்க்கணுமா? கேரளா மழையை. கேரளாவில் நல்ல மழை அன்னைக்கு தேதியில். நம்ம ஊரில் மழை இருக்கோ இல்லையோ, கேரளாவில் நல்ல மழை பெய்யுது பாருங்க. நம்ம நிற்கக்கூடிய இடத்துல நல்ல மழை, சரியான மழை, காத்தோடி மழை அடிக்குது, இடி மின்னல்லாம் அடிக்குது. வண்டியை திறந்த உடனே வண்டிலாம் நனைஞ்சிருது. இடி இடிக்கிறது தெரியுதா? இடி இடிக்க கேட்குதா? ரொம்ப நின்னாச்சு. ஏர்வாடியில் உள்ள மக்கள் யாராவது ஆன்லைனில் இருந்தீங்கன்னா ஏர்வாடியில் மழையா இல்லையாங்கிறது ஒரு மெசேஜ் போடுங்க பார்ப்போம். 3 பேர் லைனில் இருக்கீங்க. எந்த 3 பேர் லைனில் இருக்கான்னு தெரியல. அநேகமாக ஜாஃபர் பாய் ஒரு ஆள் இருப்பார். நம்ம ஃப்ரெண்டு யூடியூபர் சேட்டப்பா 90 இருப்பாப்லன்னு நினைக்கிறேன். ஆமாம், வேற அந்த பிரிமியில் வேற யார் இருக்காங்கன்னு தெரியல. நல்லா காத்தோடு சேர்ந்து மழை அடிக்கு பாருங்க. யாராவது லைனில் இருந்தால் ஏர்வாடியில் மழை பெய்யுதா வெயில் அடிக்குதா அப்படிங்கிற ஒரு கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். யார் லைனில் இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கிடுவேன். ஆமாம், நல்ல மழை கேரளாவில் அன்னைக்கு. நல்ல வேளை அந்த மழை நம்ம ஊரில் நேற்று இல்லை. நேற்று இருந்திருந்தேன்னா பெருனா அதுவுமா கொஞ்சம் நம்மளாம் நனைஞ்சிருப்போம். இன்னைக்கு மழை இருக்கா என்னங்கிறது தெரியல நம்ம ஊரில். வா, நல்ல இடி, சரியான இடி அடிக்குது. காமிக்கிறேன் வெளியே. இதான் அவ்வளோ நல்ல மழை. ஃபோன்லாம் நனைய தான் செய்யுது. கேரளானாலே நல்ல ஒரு செழிப்பான இடம் தான். பார்த்தாலே தெரியுது பச்சை பசையா.
இந்த வெயிலுக்கு மழையை பார்க்காத ஆளு பக்கத்து ஸ்டேட்டான கேரளாவில் மழையை பார்த்துக்கிடுங்க. அதாவது என்னுடைய யூடியூப் மூலமாக லைவ்ல மழை பார்த்துக்கிடுங்க, எப்படி மழை அடிக்குன்னு. இதுதான் கேரளாவுக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள வித்தியாசம். அதுதான் மழை பெய்யுறது. பக்கத்து ஸ்டேட்டான கேரளாவில் நல்ல மழை, நம்ம ஊரில் தெரியலை. அதாவது சொல்ல போனோன்னா நம்ம நெடுமங்காடு பக்கத்தில் நிற்கிறோம். நெடுமங்காடுங்கிறது ஒரு 5 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர் தூரத்தில் தான் நம்ம இருக்கிறோம். இதை தாண்டி தான் போகணும். தெரு ஃபுல்லாக சின்ன தெருங்கிறதுனால வண்டி பார்க்கிங்க்கு இடம் இல்லை. அதனால அங்கே நான் ஒரு இடத்துல விட்டுருக்குறேன் வண்டியை. பார்த்தீங்களா தென்னை மரம்லாம் எப்படி ஆடுது பார்த்தீங்களா? நல்ல மழை, சரியான மழை, காற்று. உண்மையிலே கேரளா வந்து எப்பவுமே ஒரு மழை அடிக்கக்கூடிய இடம் தான். இங்கேருந்து ஒரு நான் நிற்கக்கூடிய இடத்துல இருந்து சுமார் ஒரு 35 கிலோமீட்டரில் தான் பொன்முடி இருக்குது. உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். பொன்முடி செம சூப்பரான இடம் தான். அங்கேருந்து நெடுமங்காடுலேருந்து எப்பவுமே வந்து அங்கே எந்த நேரமும் வருஷத்துக்கு 365 நாளும் வந்து பெர்மிஷன் கிடையாது. மழை நல்லா அடிக்கிற நேரத்தில் விட மாட்டாங்க. இந்த மாதிரிலாம் மழை அடித்தா விட மாட்டாங்க அங்கே. ஏன்னா மண் சரிவு ஏற்படும். அதிகமாக பாறை. நம்ம வந்து ட்ராவல் பண்ணக்கூடிய இடமே வந்து பார்த்திங்கன்னா இதில் தான் நம்ம ட்ராவல் பண்ணுவோம். என்னென்னா ஹீல்ஸில். அதனால் மண் சரிவு, மரங்கள்லாம் சரிஞ்சு விழுறதுனால மேலே அலோல் பண்ண மாட்டாங்க. நல்ல மழை பெய்யுது இப்போ. எல்லாம் வண்டியை திறக்க முடியல, வண்டி உள்ளெல்லாம் தண்ணி அடிக்குது. யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. பார்க்குறாள் நம்ம ஊரில் மழை இருக்கா, தமிழ்நாட்டில் எது இருந்தால் சொல்லுங்கள். நல்ல மழை பார்த்தீங்களா? வைப்பர் எவ்வளோ ஸ்பீடாக ஓடியுமே மழை எப்படி அடிக்க பாருங்க. அப்போ எந்த அளவுக்கு மழை இருக்குன்னு பாருங்க. உண்மையிலே கேரளாவில் போகிற மக்கள்லாம் வந்து உண்மையிலே பாராட்டணும். பைக்கில் எந்த நேரமும் ஒரு ரெயின் கோட் வச்சுக்கிட்டுதாங்க, கண்டிப்பாக ஹெல்மெட் வச்சுக்கிட்டாங்க. இதே நம்ம தமிழ்நாட்டில் உள்ள மக்கள்லாம் பார்த்தோன்னா மழைக்கு அங்கங்கே ஒதுங்கிடுவோம். அவங்க அப்படி இல்லை, எப்போவுமே பைக்கில் வந்து ஒரு ஆக்டிவாக இருந்தாலும் சரி, நார்மல் பைக்காக இருந்தாலும் சரி, ஒரு ஃப்ரண்டில் வந்து இது வச்சுக்கிடுவாங்க, ஹெல்மெட் வச்சுக்கிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான மழை நேரத்தில் ரெயின் கோட்டை வச்சுக்கிடுறாங்க. இதே நம்ம மக்கள்லாம் தமிழ்நாட்டில் பார்த்தோன்னு வைங்களேன், யாருமே ஹெல்மெட்டே வைக்கிறதே கிடையாது பைக்கில். அதில் கேரளா மக்கள் இப்போ எங்கே பார்த்தாலும் சரி உடனே அந்த ரெயின் கோட்டை எடுத்து போட்டு அப்படி போய்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம அப்படி இல்லை, மழைக்கு நம்ம ஒதுங்கிறதோம்.
ஓகே, பார்க்கக்கூடிய மக்கள் யாராவது சொல்லுங்க. ஊர்ல மழை இருக்கா ஏர்வாடியில்? இல்லைன்னா திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் மழை இருக்கா? இல்லைன்னா நீங்கள் பார்க்கக்கூடிய இடங்கள்ல மழை இருக்கா அப்படிங்கிற எனக்கு ஒரு அப்டேட் பண்ணுங்க பார்ப்போம். மெசேஜ் பண்ணுங்க பார்ப்போம். சேட்டப்பா லைன்ல இருக்கியா? டயரே. சரி, மழையை பார்த்துருப்பீங்க. வீடியோ ஒரு 10 நிமிஷம் ஓடிட்டு. ஆமாம், சரி, இருந்தாலும் இந்த கோடை நேரத்தில் மழை பெய்யுறதுங்கிறது வந்து ஒரு பெரிய இதுதான். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் வெயில் அந்த அளவுக்கு அடிக்கும்போது கேரளாவில் பாருங்க மழை. அதிகமாக இந்த மழை வெயிலுக்காக இருக்கலாம். லைனில் இருக்கக்கூடிய யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்களா? யாராச்சும் ஒரு ஆள் கமெண்ட் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை இடிய இன்னும் பார்த்தீங்களா எப்படி இடி, சரியான இடி. போதும், இதுக்கு மேலே நம்ம லைவ் போட்டோம்னா ஃபோனுக்கு எதுவும் பாதிப்பு வந்துடக்கூடாது. ஓகே, பாய். அடுத்தால ஏதாவது ஒரு வீடியோ எங்கேயா போகும்போது லைவ் போடுறேன். ஓகே, கேரளாவில் மழை பெய்யுது. இதுக்கு அடுத்தால நம்ம இங்கேருந்து நம்ம ஊருக்கு போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல. சரி, ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். உங்கள் SamKaka. பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.